மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வர இருக்கிறது, அதை அறிவேன். நான் 2 தினங்களாக வேறு வேலையாக இங்கே வந்திருந்தேன். உங்களை சிலர் என்னை சந்தித்து விட்டீர்கள். என்னென்னு கேட்டிங்கன்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு 6-7 ரெப்ரசன்டேஷனை நம்ம கொடுத்தோம். எல்லாமே பெண்டிங் வச்சுக்கிட்டு எந்த ஆக்ஷனையும் எலெக்ஷன் கமிஷன் எடுக்கலை. அது மேலே எடுத்துருக்கணும் சட்டப்படி. அதனால் அது எடுக்கலை அப்படிங்கிறது தான். அது எடுக்கணும், ஆக்ஷன் எடுங்க, கோர்ட்லேருந்து ஒரு டைரக்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இது பலருக்கு தமிழ்நாட்டில் இருக்க வாக்காளர்கள் பலருக்கு, சிலருக்கு தெரிஞ்சிருந்தாலும் பலருக்கு தெரியாது. இதில் உயர்நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ தலையிட முடியாது. Symbol allotment, reserved symbol allotment, the jurisdiction forum வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு மாத்திரமே உண்டு. தேர்தல் ஆணையம் தான் அந்த முடிவை எடுக்க வேண்டும். நாங்கள் கொடுத்துருக்க ரெப்ரசன்டேஷன் அது சம்மந்தப்பட்டது. ஆகவே பரிசீலனை செய்ய வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்திருந்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அது pending before the Election Commission of India, எந்த ஆக்ஷனும் எடுக்கலை, தப்புன்னு சொல்லியிருந்தோம். ஆகவே அந்த ஜட்ஜ்மெண்ட் எந்த மூமெண்ட்லேயும் அப்லோட் ஆகவும் வரும். ஆகவே அந்த ஜட்ஜ்மெண்ட் நல்லபடியாக வரணும்னு சொல்லி நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அதான்
தேர்தல் ஆணையத்தில் என்ன ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருந்தீங்க? அது அதோட கருத்து என்ன?
சார், ஏகப்பட்ட டிமாண்ட்ஸ் கொடுத்துருந்தேன் சார்.
என்ன கோரிக்கை வச்சீங்க தேர்தல் ஆணையம்?
1 2 இல்லை, அது வந்து கிட்டத்தட்ட 6-7 கொடுத்துருந்தோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு எலெக்ஷன் நடக்குது, பார்ட்டி எலெக்ஷன். இந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டில் படி பார்த்தீங்கன்னா, அந்த எலெக்ஷன் காலண்டர் ஆஃப் ஈவெண்ட்ஸை 8ஆம் தேதி ரிசல்ட்டுன்னு 6ஆம் தேதியே முடிச்சுட்டாங்க எலெக்ஷனை. ஒரு ஓட்டில் 2 பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி எலெக்ஷன் கமிஷனும் உச்சநீதிமன்றமும் என்ன சொல்லுது, ஒழுங்கீனமாக இருக்கவங்கெல்லாம் நிறுத்தாதீங்கன்றாரு. கன்விக்டட் அவர் சம்மந்தப்பட்டவங்க தேர்தலில் நிற்கிறாங்க தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே பார்ட்டியில். அது மாதிரி நான் தமிழ்நாட்டுக்கு வந்தேன்னு மலேசியாவிலேருந்து வந்த ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை கற்பழிச்சிட்டாங்கன்னு சொல்லுது, அவங்க எலெக்ஷனில் நிற்கிறாங்க. ஸோ இது மாதிரி விவகாரங்கள்லாம் சரியாக இல்லை. ஆகவே டிஸ்பியூட் ஃபைலில் தான் இருக்குது. அண்ணாடி நல்லா கவனிங்க, அண்ணா ADMK party still in dispute file. அதில் வந்து எலெக்ஷன் கமிஷன் தான் முடிவு பண்ணோம். வெப்சைட்டில் ஒருங்கிணைப்பாளர் இருக்கார், இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறார், அப்புறமா கண்டிஷன் போட்டு பொதுச் செயலாளர் இருக்கார். இதுதான் வெப்சைட், இதுதான் நிலைமை. செக்ரட்டரி கிளியராக அதை மென்ஷன் பண்ணியிருக்கார். ஆகவே அப்படி இருக்கும்பொழுது இவரே பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கிறார், ஊடகங்களை சொல்ல வைக்கிறாரு. நாட்டு மக்கள் பூரா இவர்கிட்ட ஏதோ கட்சி இருக்கிறதா நம்பி சொல்லிட்டு இருக்காங்க பழனிசாமி. இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை எல்லாம் ரெப்ரசன்டேஷனில் ஒன்று விடாமல் அத்தனையும் கொண்டு வந்திருக்கோம்.
இல்லை, இதில் வந்து தேர்தல் ஆணையம் என்ன எடுக்கணும்? ஏன்னா ரெண்டு ஃபேக்ஷனாக இருக்கீங்க. ஒன்று ஓபிஎஸ் ஃபேக்ஷன், ஒன்று எடப்பாடி பழனிசாமி ஃபேக்ஷனு.
ஆமாம்,
அப்போ ரெண்டு பேருக்குள்ள சண்டைன்னா அப்போ தேர்தல் ஆணையம் அந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்கணும், அதுதானே அர்த்தம். அதை தான் நீங்கள் கேட்குறீங்களா என்ன?
நானும் எங்களது தலைவர் கழக ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் ரெட்டையில தான் நிற்போன்னு சொன்னோம். ஏன்னா 2/2017 கேஸில் let by Madhusudhanan குரூப்புன்னு கொடுத்தது, மதுசூதனன் இறந்துட்டார். அதுக்கு பின்னாடி இருக்கிறது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் ஒருங்கிணைப்பாளராக அத்தாரிட்டியாக இருக்காங்க. அப்புறம் செம்மலை இருக்கார், அண்ணன் செம்மலை. ஆகவே அவர் தான் உரிமையை கொண்டாட முடியும் என்பதை வைத்து தான் கேட்குறோம் ரெட்டையிலை நாங்கள். அது தேர்தல் ஆணையம் தான் முடிவு செய்யணும். You are correct, that is authority, that is the தேர்தல் ஆணையம், not court இல்லை, தேர்தல் ஆணையம். கோர்ட் ஒன்லி டைரக்ஷன் தான் கொடுக்கும்.
ஸோ ஓபிஎஸ் சொல்கிறாரு நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில் நிற்போன்னு, எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில் நிற்போன்ட்டு. ஸோ இப்போ ரெண்டு பேருமே இரட்டை இலை சின்னத்தில் எப்படி நிற்க முடியும்? அப்போ தேர்தல் ஆணையம் வந்து இரட்டை இலை சின்னத்தை முடக்கினால் நீங்கள் எந்த சின்னத்தில் நிற்பீங்க?
ரெண்டு your right mister Ramakrishnan. ரெண்டு ஃபேக்ஷன் இருக்கிறத உறுதிப்படுத்தியிருக்கு எலெக்ஷன் கமிஷனும். சிவில் டிஸ்பியூட் எங்கே பெண்டிங் இருக்கோ போய் பார்த்துக்கோன்னு சொல்லியிருக்கு. ஆகவே ரெண்டு பேரும் தகராறு பண்ணிட்டா you are correct, அதுக்கு நாங்கள் காரணம் இல்லை. நாளைக்கு ஃப்ரீஸ் ஆனால் ஃப்ரோசன், அது காரணம் பழனிசாமி தானே தவிர மிஸ்டர் பன்னீர்செல்வமாக இருக்க முடியாது. அவர் அத்தனை முறையும் அழைத்தும் சமாதானத்துக்கு வராத ஒரு கட்சியை நாசம் செய்கின்ற விதத்தில் நடந்து கொண்டு இன்றைய தினம் கூட்டணி கூட கிடைக்காம அலையக்கூடிய நிலைமையிலே இந்த தலைவரும் அம்மாவும் வளர்த்த கட்சியை அசிங்கப்படுத்தி நாசப்படுத்தி நிற்பது பழனிசாமி.
நீங்கள் புதுசாக ஒரு பெட்டிஷன் தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருக்கீங்க. அதில் எடப்பாடி தலைமையிலான அணிக்கு, அதிமுக அணிக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுக்கக்கூடாது, எங்களுடைய அணிக்கு தான் இரட்டை இலை கொடுக்கணும்னு ஏதாவது ரெப்ரசன்டேஷனில் சொல்லியிருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை, எங்களுக்கு வேணும்னு கேட்குறோம். அது முடியாத நேரத்தில் ரெண்டு ஃபேக்ஷன் இருக்கும் பொழுது அவங்க தான் டிசைட் பண்ணணும். அதை தான் கொடுத்துருக்கோம்.
ஓபிஎஸ் அடிப்படை உறுப்பினர் கூட இல்ல, அதனால அவர் தரப்புல வந்து கிடைக்காது அப்படின்ற மாதிரி உறுதியா சொல்றாங்க.
We challenge against that expulsion that is pending before the civil கோர்ட்டில் பெண்டிங் இருக்குது. As per the direction of Supreme Court அது பெண்டிங் இருக்குது. அதை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ஸோ பாஜக ஓபிஎஸ் இடையே வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. அதனால தேர்தலை நிற்க கூடாது அப்படின்ற ஒரு நிற்க மாட்டோம் அப்படின்ற ஒரு தகவல் ஓபிஎஸ் அணியிலேருந்து வருது.
நிச்சயமாக தேர்தலில் நிற்போம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ஏற்கனவே நாங்கள் எடுத்த முடிவு. மனு வாங்கியிருக்கிறோம், தேர்தலில் போட்டியிடுவோம், அதில் மாற்று கருத்தே இல்லை. முடிந்தவரை இரட்டை இலை சின்னத்திலேயே போட்டியிட நாங்கள் முயற்சிப்போம்.